அனைவருக்கும் வணக்கம். விஷ்ணு ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது ஒருத்தனுக்கு வந்து செருப்படி கொடுத்துருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரையும் உட்கார வச்சு சொல்கிறாப்புல, ஒரு பெண்ணை பற்றி நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, ஒரு பெண்ணோட கேரக்டரை பற்றி இந்த வீட்டில் வந்து தப்பாக பேசுகிறீங்க, அது வந்து இங்கே ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்க்குறாங்க, அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணோட கேரக்டரை பற்றி நீங்கள் ஸ்டாம்பிங் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இதான் அந்த பெண்ணோட கேரக்டர் ஸ்டாம்பிங் பண்ணுறது மிக மிக கேவலமான கீழ்த்தரமான ஒரு செயல். அது வந்து இந்த வீட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாரையும் உட்கார வச்சுட்டு விஷ்ணு வந்து ஆரம்பிக்கிறாப்புல, இந்த வீட்டில் நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம், பண்ணிவிட்டு இது வெளியே போய் பார்த்துட்டு ஐயோ நம்ம இந்த விஷயம் பண்ணிடக்கூடாதே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ரெகுலேட் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குது, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, அது யாருக்குன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தி சொல்லிட்டு விஷால் வந்து உட்காந்துருக்கான். விஷாலை தான் வந்து பார்த்தாப்புல, விஷால் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிகிட்டு இருந்தாப்புல. அப்போ வந்து விஷ்ணு சொல்கிறாப்புல, ஒரு பெண்ணோட கேரக்டரை பற்றி இந்த வீட்டில் நம்ம வந்து தப்பாக பேசியிருக்கோம், ஒரு பெண்ணோட கேரக்டரை பற்றி இந்த வீட்டில் தப்பாக பேசியிருக்கோம் அப்படின்னோடனே விஷால் மூஞ்சி வந்து கருகி போச்சு. அதாவது உங்கள் ஃபேன்ஸு பல்லாயிரம் பேர் வந்து இந்த ஷோ வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு ஸ்டாம்பிங் கொடுக்கறது வந்து எப்படி இருக்கும், அவங்க பேரண்ட்ஸ் பார்த்தா அவங்க வந்து என்ன நினப்பாங்க, இது எப்படி கரெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸோட மனநிலையை வந்து யோசிச்சு பாருங்கள். நம்ம அசால்ட்டாக வந்து இந்த பெண் இப்படி தான் வந்து ஸ்டாம்பிங் வந்து கொடுத்துட்டு போயிடுறோம். அப்போது அந்த பெண்ணோட அம்மா அப்பாவுக்கு அது எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னவர். அடுத்து வந்து அந்த விஷயம் டிஸ்கஸ் பண்ணும்போது தீபக் அண்ணா இருந்தார், முத்துக்குமரன் இருக்கார். நீங்கள்லாம் வந்து கேட்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள்லாம் யாருமே கேட்க கிடையாது, நல்லா வந்து பேசக்கூடியவங்க தான், எல்லாம் இது பண்ணக்கூடியவங்க தான், ஆனால் நீங்கள் அதை வந்து கேட்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரி அது வந்து நீங்கள் இங்கேயே க்ளோஸ் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்டு இங்கேயே வந்து முடிச்சு விட்ருங்க, இங்கேயே வந்து அந்த விஷயத்தை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விஷ்ணு சொன்னோன்னே உடனே விஷால் வந்து சரி சரி சார், இல்லை இல்லை நான் ஆல்ரெடி கேட்டு அந்த விஷயத்தை வந்து இப்போ தான் க்ளோஸ் பண்ணேன், நான் சொன்னது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னால், அதுக்கப்புறம் வந்து Soundharya வாய்ஸை பற்றி நீங்கள் கலாய்க்காதீங்க, ஏன்னா அந்த பெண் வந்து அந்த வாய்ஸை தான் குறையா நினைக்குது, இதுக்கு முன்னாடி பல புல்லிஸு பல பேர் வந்து கலாய்ச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது ஒரு கோவத்தில் நீங்களும் அவங்க மாதிரியே அவங்க வாய்ஸ் எடுத்து பேசுனீங்க அப்படின்னா அது உங்களை பற்றி தான் வெளியே வந்து தப்பாக போகும், என்னடா இவன் நல்லதுன்னு சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு பெண்ணை கேவலமாக கலாய்க்கிறானே அப்படின்னு சொல்லி உங்கள் பேர் தான் கெடுவோம். அதனால் தயவு செஞ்சு அந்த Soundharya மாதிரி பேசுகிறது, அந்த வாய்ஸில் பேசுகிறது, வாய்ஸ் வச்சு கலாய்க்கிறதுல அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி விஷாலுக்கு ஜெஃப்ரிக்கு இன்னும் மற்றும் பலர் பேசுனாங்களா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பதிலடி வந்து கொடுத்தாப்புல. ஒரு சூப்பரான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே போனதுக்கு விஷ்ணு வந்து ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிவிட்டு வந்திருக்காப்புல. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.